விழாக்களெல்லாம் முடிஞ்சிருச்சு, விடுமுறை நாட்களெல்லாம் முடிஞ்சிருச்சு, மறுபடியும் நம்முடைய பணிகளுக்கு தொடர்ந்து செல்ல வேண்டிய நாட்கள் வந்துருச்சு. அப்படித்தானே? இல்லை இல்லை, இன்னும் ஒரு சில லீவெல்லாம் இருக்குது, விடுமுறையெல்லாம் இருக்குது. அப்பப்போ ஒன்று ரெண்டு வரும். பெரிய பெரிய விடுமுறைகள்லாம் முடிஞ்சிருச்சு இல்லையா? தொடர்ந்து வரக்கூடிய விடுமுறைகள்லாம் முடிஞ்சிருச்சு. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இன்னும் ஒரு மூன்று நான்கு மாதங்கள் முக்கியமான மாதங்கள். பள்ளியில் படிக்கக்கூடிய, கல்லூரிகளிலே படிக்கக்கூடியவர்கள், இளைஞர்களுக்கு, இளமன்களுக்கு, பள்ளியிலே படிக்கக்கூடிய சிறுவர் சிறுமிகளுக்கு, குறிப்பாக பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய, பனி பதினொன்றாம் வகுப்பும் படிக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கு, ஏன்னா தேர்வுகள் நெருங்க ஆரம்பித்துவிடும். அப்போ என்ன பண்ணணும்? கொஞ்சம் அதிகமாக நம்முடைய பொழுதுபோக்குக்கான நேரத்தை எல்லாம் குறைத்து விட்டு வாழ்க்கையில் நல்லா முன்னேறணும், நல்ல ஒரு நிலையை அடையணும், நல்ல தலைவராக வேண்டும், நல்ல ஒரு பெரிய பொறுப்புகளுக்கு செல்ல வேண்டும், நல்ல அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும், நிறைய சாதனைகள் செய்ய வேண்டும், நிறைய கண்டுபிடிக்க வேண்டும், நிறைய புதுமையான விஷயங்களை படைத்து கொடுக்க வேண்டும், நான் வாழும் இந்த உலகை மாற்றி காண்பிக்க வேண்டும், புதிய சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய எல்லாருக்கும் முக்கியமான காலம் அந்த வரக்கூடிய காலங்கள். ஏன் அப்படின்னா, இந்த நேரத்தில் நம்ம பொழுதுபோக்கு அம்சங்களெல்லாம் குறைச்சிட்டு படிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா இது மாதிரி நிறைய விஷயங்களை நாம் செய்ய முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆர்வம் இருக்கும் இல்லையா? ம் படிப்பில் ஏன்னா நிறைய இருக்குது. நான் இந்த துறையில் போகணும், அந்த துறையில் போகணும், இது செய்யணும், அது செய்யணும், நிறையா. பெற்றோர்கள் ஒரு பக்கத்தில் இது இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு சொல்லுவாங்க, சொந்தக்காரங்க எல்லாம் சொல்லுவாங்க. என்ன இருந்தாலும் உங்கள் மனசில், குழந்தைகள் மனசுலையும் இதெல்லாம் வேணும், இதெல்லாம் செய்யணும், நான் இப்படி எங்கள் அப்பாவுக்காக இப்படி, எங்கள் அம்மாவுக்காக இப்படி, இந்த உலகத்துக்காக இப்படி, என்னுடைய திருச்சபைக்காக இப்படி நான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நம்ம எல்லாம் யோசித்துக்கணும். அந்த ஆர்வங்கள் பல தரப்படலாம், பல வகைப்படலாம். ஆனால் நோக்கம் ஒன்று, என்ன? நல்லதொரு சூழலை ஏற்படுத்தணும், நல்லது செய்யணும், நன்மை செய்யணும், முன்னேற்றத்தை காணணும், அதுதான் இல்லையா? அப்படின்னா என்ன பண்ணணும்? படிக்கணும். அப்போது இந்த காலங்களில் முக்கியமாக இந்த வாய்ப்பு கிடைத்திருக்க வாய்ப்பு திருப்பி எப்போ விட்டாலும் கிடைக்காது. அதனால் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ தான் வாழ்க்கையில் பல மாற்றங்களை காண முடியும், நாம் கொண்டு வர முடியும் இல்லைங்களா? மாற்றங்களை விரும்பக்கூடிய எல்லாருக்கும் இது முக்கியமான காலம், இந்த ஒரு மூன்று நான்கு மாதங்கள். அதனால் தேர்வுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் தேர்வுகளுக்காக படிக்காமல் வாழ்க்கைக்காக படிக்கக்கூடிய மனநிலையை உருவாக்கிக்கணும், ஆர்வத்தை வளர்த்துக்கணும். அதை தான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இது குழந்தைகளுக்காக மட்டுமல்ல, பெற்றோர்களுக்காகவும் தான். ஏன்னா நீங்களும் பொழுதுபோக்கு அம்சங்களுக்கு என்ன சொல்லணும், கொஞ்ச நாளைக்கு விடுமுறை கொடுக்கணும், நேரத்தை குறைச்சிக்கணும். பிள்ளைகளுக்காக தியாகம் செய்யக்கூடிய மனநிலையை உருவாக்கிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை செய்யுங்க. ஏன்னா அவங்க படிக்கும் பொழுது நீங்கள் டிவி பார்த்துட்டு இருந்தீங்க, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது யூடியூப்பில் நிகழ்ச்சி பார்க்குறீங்க, அது பார்க்குறீங்க, இது பார்க்குறீங்க, என்ன செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா குழந்தைகளுக்கு கான்சன்ட்ரேஷன் இருக்காது, கவனம் இருக்காது. அப்போ குழந்தைகளுக்காக வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவரும் பல நல்ல விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும், சில விஷயங்களை தியாகம் செய்ய வேண்டும். அப்போ தான் குழந்தைகள் நல்ல நிலை அடைவதற்கு நாம் உறுதுணையாக இருக்க முடியும், துணையாக இருக்க முடியும்.